ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கட்டோரி கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
கடைசி வரைக்கும் ஒரு வீடியோ பார்த்தா மட்டும்தான் சின்ன சின்ன மெஷர்மெண்ட்டெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து இது நல்லா கிளியராக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. ஓகேவா? இது வந்து நம்ம வந்து எப்படின்னா பேப்பர் கட்டிங் போட்டுட்டு கூட கட் பண்ணலாம். பேப்பர் கட்டிங் போட்டு இந்த துணியை நம்ம கிராஸ் பீஸ் எப்படி நம்ம வச்சு கட் பண்ணுறோமோ அந்த மாதிரி கூட இதை கட் பண்ணலாம். ஆனால் இது நம்ம பண்ண போகிறது வந்து ஸ்ட்ரைட்டாக தான் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுட்டு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைலருங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டிங்கில் வந்து கட் பண்ணுவாங்க.
ம் ஓகேக்கா.
ஸோ நம்மளுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. ஓகேவா? நம்மளுக்கு வந்து நம்ம கட் பண்ணுறதுல ஈஸியான ஒரு முறையில் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உள் பக்கத்தை கொக்கி பீஸை மட்டும் எடுத்துக்குங்க. ஓகேங்களா? இப்படி எடுத்துட்டு இது வந்து மார்பு சுற்றளவு இப்படி வச்சுட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இதை சரி பார்த்துக்கணும். இப்போ இது எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேவா?
ம் ஓகே.
இப்போ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஓகே தான். அப்போ டாட் நம்ம பெருசாக பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் துணி. இப்போ இதை விட ஒரு ஒன்றரை இன்ச்சு அதிகமாக இருக்குது, இது இருந்தால் போகுது. ஆ இப்போ இந்த அளவு என்னன்றதை நம்ம இன்ச்சு டேப்பால் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இது ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம். முப்பத்தி மூணே முக்கால். இதை கட் பண்ணுங்க, இது கத்திரிக்கோல் கட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து கவனிக்கணும். இப்போ நம்ம வந்து துணி மடித்து போட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த துணியை மடித்து போட்டாலும் இந்த மடிப்பு வந்து நம்ம பக்கம் தான் இருக்கணும். இப்போ சட்டை மடித்து போட்டாலும் இப்போ ஒரு பாவாடையாக இருந்தாலும் மடிப்பு வந்து நம்ம பக்கம் தான் இருக்கணும். அதை மட்டும் கவனமாக வந்து மடித்து போட்டுக்குங்க. கை அதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அன்னைக்கு கட் பண்ணுறாங்க, கையை மடித்து போட்டு கட் பண்ணிவிட்டு மூணு துண்டாக எடுக்கிறாங்க. எப்படிக்கா ரெண்டு கை மூணாக இருந்தது அப்படின்னு. அப்போ அவங்க மடித்து போட்டது தப்பு. ஓகேவா? அப்போ இந்த மடிப்பு வந்து நம்ம பக்கத்தை பார்த்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்டில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, ப்ளவுஸை வந்து பேக் சைடில் திருப்பிக்குங்க. எப்படி ப்ளவுஸை பேக் சைடில் திருப்பிக்குங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்தனாலே உங்களுக்கு நல்லா டக்குன்னு புரிஞ்சிடும். இந்த அளவுக்கு பேக் சைடு திருப்பி வச்சுட்டு இது வந்து நம்ம எப்பயும் அளவெடுக்கிற மாதிரி தான். ஓகே, முன்னாடி மட்டும்தான் ஒரு சில ஆமாம் சைஸ் வந்து மாறும். இப்போ இந்த இடத்துல இப்படி கரெக்டாக வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா?
ம் ஓகேக்கா.
ஓகே, இப்படி வச்சுட்டு இங்கேருந்து கால் இன்ச்சு மேலே, ஓகே கால் இன்ச்சு மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி மடித்து இப்போ நாலாக மடிச்சுக்கணும்.
இப்போ எப்படின்னா, இப்போ இதை மடிச்சுட்டு கீழே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே மார்க் பண்ணிக்கணும். அதேமாரி அதுக்கு ஆப்போசிட்லேயும் மேலே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி போடக்குள்ள கொஞ்சம் கரெக்டாக வரும். கழுத்து சுற்றளவு இவங்க வந்து ஆள் வந்து கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, ரொம்ப ஒட்டின மாதிரி வேணாம் அப்படின்றாங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம்.
ரெண்டரை.
அவங்க கழுத்தை பார்த்தேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெண்டரை இன்ச்சு. ரொம்ப லீனாக இருந்தாங்கன்னா ரெண்டுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க, ஏன்னா கழுத்து இந்த ஷோல்டர் வந்து கையில் ஆரம்பிக்கும். அடுத்தது ஷோல்டர் தையல் இருக்கு இல்லையா, இப்போ இதோட முடிஞ்சிச்சு தையல். இப்படி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து கால் இன்ச்சு இடையை நவுத்திக்குங்க. ம் இங்கேருந்து கால் இன்ச்சு இடையை நவுத்திட்டு இங்கேருந்து கால் இன்ச்சு இப்படி இடையை நவுத்தி இப்போ இந்த நம்ம ரெண்டு பக்கமும் வந்து கால் கால் இன்ச்சு வந்து நம்ம இடையை மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ தையல் போடக்குள்ளே கரெக்டாக வந்து கரெக்டாக தையல் உட்காந்துரும். ஓகேவா? ஒரு வருங்காலத்து டைலர் ரொம்ப சின்சியராக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த சைடு வந்து இப்படி எடுத்துக்கலாம். நம்ம ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, இப்படி எடுத்துட்டு நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ பட்டி இருக்கு பாருங்க, பட்டி தையல், அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு மட்டும் கீழே இறக்கிக்குங்க. போட்டுட்டு இந்த ஆம்கோல் இடத்துல இங்கே தையல் இங்கே இருக்குது. ம் இப்போ இங்கேருந்து மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கணும். அப்போ மேலே மா கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிட்டு இதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தையல் போடக்குள்ளே கரெக்டாக அந்த இந்த ஆம்கோலுக்கு நேராக வந்து தையல் வந்து உட்காந்துரும். ஓகேவா? அடுத்தது கழுத்துக்கு கட் பண்ணுறதுக்கு இந்த கொக்கி பீஸை தான் வந்து எடுக்கணும். ஏன்னா இதுதான் வந்து சுகராக வந்து மடித்து தச்சிருக்க பீஸு. மாற்ற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து வெளியில் வரும். ஸோ அதை நம்ம வச்சோம் அப்படின்னா ஷோல்டர் வந்து லூஸ் ஆகும், இது எக்ஸ்ட்ரா வந்து போயிடும் இந்த இடம். அப்போ கொக்கி பீஸ் பகுதியை மட்டும்தான் வைக்கணும். தையல் வந்து இங்கே இருக்குது. ஓகேவா? நான் துணிக்கு வந்து கரெக்டாக வைக்கல, கால் இன்ச்சு மட்டும் நான் இறக்கி இப்படி வச்சுட்டு, ஓகேவா தெரியுதா? கால் இன்ச்சு இறக்கி வச்சுட்டு இந்த துணியை வந்து இப்படி நல்லா அழகாக இப்படி மடிச்சிக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அளவுக்குள்ளே பார்க்குறேன், இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ளவுஸை கிழிக்கிற அளவுக்கு வைக்கிறீங்க. இந்த மாதிரி வைக்கக்கூடாது. இது அதிகமாக ஒரே பாப்பா மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்படி வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வளைச்சிக்கணும். அப்போ ப்ளவுஸு ஃபுல்லாக இந்த இடத்துல போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வளைவு வரும். ஓகேவா? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவு எடுத்தீங்க அப்படின்னா ஆறரை இன்ச்சு தான் இறக்கம் வரும். ஆறரை இன்ச்சு. ஹைட் அண்ட் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்கன்னா ஏழரை இந்த மாதிரி கூட வரும், ஏழரை இன்ச்சு கூட வரும். ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா அது எட்டுக்கெலாம் போனால் அது அந்த அளவுக்குலாம் வந்து கழுத்து வைக்கக்கூடாது, முன்கழுத்தை மட்டும் வைக்கக்கூடாது.
தலையாட்டிகிட்டே இருக்கா ஒருத்தி. இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து தனியாக எடுத்துகிட்டு கழுத்து வரலன்னா இதே ஷேப்லேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? யாருக்காவது இது வரைக்கும் போடுற வரைக்கும் என் டவுட் இருக்கா?
இல்லைக்கா, ஓகே.
ஓகே தானா?
ஓகே ஓகே
ம்
ஓகே.
ஓகே தான்.
ஏ எதாக இருந்தாலும் கேளுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
இதை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இந்த பட்டி தையல் இங்கே இருக்கு இல்லையா, இதை கால் இன்ச்சு இப்படி இறக்கிட்டு இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும்.
ம்
ம்
அதே அகலத்தில் ஏற்றவும் கூடாது, இறக்கவும் கூடாது.
இறக்கவும் கூடாது, ஏற்றவும் கூடாது. கால் இன்ச்சு மேலே. நீ சொன்னது எனக்கு புரியலம்மா, எப்படி?
இப்படி காலிச்சு இறக்கவும் கூடாது, மேலேயும்.
ஆமாம், இறக்கக்கூடாது. இதை மேலே கேட்குறீங்களா? இப்போ நம்ம எடுத்தோம் இல்லையா, இந்த அளவுக்கு இப்படி இப்படி வச்சு இறக்கிக்கணும்.
அதில்
இப்போ இந்த அளவுக்கு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு போயிட்டு தான் இருக்கா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கைக்கு வந்து வளைவு போடக்குள்ள ஒரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு இன்ச்சில் இந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு எல்லாமே வந்து ஈஸியான முறையில் கொண்டு வந்துட்டாங்க. ஸ்கேல், கழுத்துக்கு ஸ்கேல் வந்திருக்கு, கைக்கு வந்து ஸ்கேல் வந்திருக்கு. எதுக்காகன்னு சொல்லுங்கள். வருங்காலத்து நீங்களாம் தைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்றது எவ்வளோ ஒரு அழகாக தயாரிச்சிருக்காங்க பாரு ஸ்கேலெல்லாம். உண்மையிலே நாங்களாம் தைக்கக்குள்ள இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களே போட சொல்கிறாங்க, ஏதாவது மெஷர்மெண்ட்டை போட்டுக்குங்க, போட்டு தைங்க அப்படின்றவாங்க. இப்போல்லாம் பரவாயில்ல. இங்கேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு,
நாலரை
சாரிப்பா
மூணு
நாலரை, இரு இரு இரு, இது வந்து பாம்பே, இதுன்னு பாம்பே கட்டிங்.
பாம்பே கட்டிங்.
எஸ், அதனால் கொஞ்சம் நாலரை நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். ம் இங்கேருந்து நாலரை இன்ச்சு. இப்போ இது நார்மல் கட்டிங்க்கு நம்ம மூணு வச்சுக்கலாம்ப்பா. அப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து இப்போ பாம்பே கட்டிங்ன்றதுனால இந்த நம்ம நாலரை வச்சுக்கலாம். ஓகேவா?
மூன்றுங்கிறத ஒரு இன்ச்சு சேர்த்துக்கலாம் பாம்பே கட்டிங்கிறதால.
ஆமாம், அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். ஏன்னா இந்த இடத்த தான் நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ணணும். ஓகேவா?
பிரசித்.
ஓகேவா? இப்போ நம்ம கழுத்து நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ இங்கேருந்து மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம்.
ம்
ஓகே, மூன்றரை இன்ச்சில் இந்த இடத்துல, ஆமாம் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க.
கிராஸாக பண்ணிக்கணும்க்கா.
மூன்றரை இன்ச்சு. நம்ம கப் ஷேப்புக்கு வந்து ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கணும்.
ம்
ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டாக கூட எடுத்துக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நம்ம வளைவுக்கு வரலை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கூட எடுத்துக்கலாம்.
மார்க் பண்ணிக்கிறேன். மூன்று அப்படி.
மூன்றரை. ம்
ம் ம்
தெரியுதா?
ஆ.
கீழே ஏழு, சாரி ஏழு.
ஏ.
பரவாயில்ல, ஸ்டூடெண்ட் தான் ரொம்ப ஓகே. ம் ஏழு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம இந்த வளைவு போட்டிருக்கோம் இல்லைப்பா, இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டில் மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே,
ம்.
இப்போ இங்கேருந்து கொண்டு போனோம். இப்போ வந்து இப்போ இதை வந்து ஒரு பேப்பர் கட்டிங் போட்டோம் அப்படின்னா கூட இதை வந்து கிராஸாக போட்டு கூட கட் பண்ணலாம். இவ்வளோதான்.
ம்.
இப்போ இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டாட்காக, இது நம்ம தைக்கக்குள்ளே கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ஹைட்டில் மூணு இன்ச்சு, இது டாட், ஒரே டாட் தான் வரும் இதில். ஓகேவா? இப்போ கட் பண்ணுறது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயும் வழக்கமாக நம்ம எப்படி பட்டி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணிடலாம்.
ம்.
கட் பண்ணி இந்த பீஸை எடுத்துட்டு அடுத்தது கழுத்தையும் கட் பண்ணிடலாம். ஒரு துணி, அதாவது முன் துணியை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன்.
ம்.
நாலுத்தையும் சேர்த்து மட்டும் கட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இப்போ நம்ம இந்த பாக்ஸ் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வளைவை வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ கிராஸ் கட்டிங்கு இந்த மாதிரி கப் ஷேப் வந்து வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு அர்க்கர் பண்ணிவிடுங்க, இந்த இடத்துல ஒரு அர்க்கர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை முடிச்சுட்டு அடுத்தது பின் கழுத்தை மார்க் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஓகேவா?
ஓகே.
இது அப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல ஒரு அர்க்கர் பண்ணிவிடுவோம்.
ம். இந்த போர்ஷன் டாட் பிடிக்கணுமாக்கா இந்த இடத்துல?
ஆமாம், இதில் தான் நம்ம டாட் பிடிக்கணும். இது ஒரே டாட்டு தான், இந்த டாட்லாம் எதுவுமே தேவையில்லை.
ம். ம்.
இந்த ஒரு டாட் பிடிச்சிட்டு ஆமாம் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும்.
இந்த ஒரு டாட் இந்த ஜாயின் பண்ணுறது அவ்வளோ. ம்.
நம்ம கிராஸ் கட்டிங் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட நல்லாயிருக்கும் இது.
ம்.
அடுத்தது வந்து ப்ளவுஸில் பின்பக்கம் வந்து ரெண்டு ஷோல்டரை ஒன்றா பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே இப்படி வச்சுட்டு இங்கேருந்து கரெக்டாகவே பண்ணுறேங்க.
ம்.
மேலேயும் கால் இன்ச்சு ஏற்ற வேணாம், கீழேயும் மார்க் பண்ண வேணாம். கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு நம்மளுக்கு ரவுண்டு வேணுமா என்ன மாடல் வேணுமோ அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். என்னம்மா ரவுண்டாக என்ன வேணும் உங்களுக்கு,
வேறு மாடல் போடுங்க, ரவுண்ட் வேணாக்கா.
எந்த மாதிரி மாடல் வேணும்? இப்போ இங்கேருந்து வளைவா ஓகே தானே?
ம். ம். ஓகேக்கா.
இங்கேருந்து மூணு இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணுமா.
ம்.
இப்போ நம்ம வந்து கழுத்து ஷேப் போடுறோம் அப்படின்னா இப்போ ஏதாவது டிசைன் வேணும்னா அதை விட ஒரு ஒரு மூணு இன்ச்சு மார்க் இங்கேருந்து இப்படி எடுத்துட்டு ரவுண்டு.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
தெரியுதா நல்லா?
ம் ஓகே.
நம்ம பேசுறது வேர்ட்ஸ் சொல்லாதீங்க. ம் இதை கட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே, கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது கை கட் பண்ண போகிறோம். ரெண்டாக மடிச்சுக்குங்க. அதை நாலாக மடிச்சுட்டு
தேவையில்லாத பீஸை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க.
இங்கேருந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மடிப்பு நம்ம பக்கம் இருக்கணும். நான் ஏன் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் அந்த ஃபால்ட் பண்ணுறதுனால தான் கொஞ்சம் அது இப்படி அந்த கட் பண்ணக்குள்ள அந்த மைண்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் இது பண்ணிவிட்டு பண்ணுங்க. வேறு ஒன்றும் இல்லை. கையை கட் பண்ணக்குள்ள தான் ஏதாவது எனக்கு ஒன்று ஆகுது. ஆனால் உண்மையிலேயே இந்த ஒரு ப்ளவுஸ் வச்சு இல்லை இல்லை இது வேற இல்லை, இப்படி வச்சுட்டுமா கரெக்டாக இந்த ஷோல்டர்கிட்ட நேராக இப்படி வச்சுருங்க.
ம் ம்
மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுறீங்க. இதை தையல் இதை வரைக்கும் வரும். இந்த அக்கல் பகுதி நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கரெக்டாகவே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு போட்டுட்டு இங்கேருந்து இங்கே தையல் அங்கே இருக்குன்னா இங்கேருந்து கா ஒரு கால் இன்ச்சு மட்டும் மேலே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வளைவுலுமே வந்து நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுறாங்க. எவ்வளோ ரொம்ப சிம்பிளாக வந்து உண்மையிலே அதை நான் ரொம்ப பாராட்டுறேன். எல்லாருக்கும் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஸ்கேலை வந்து எவ்வளோ ஒரு அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு முன்னே இதெல்லாம் நான் வந்து அதிகம் நான் வந்து விரும்ப மாட்டேன். இப்போ இந்த ஸ்கேல் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரம் வந்து ஃபாஸ்ட்டாக வேலை முடியுதுல்ல,
ம் ஆமாங்க்கா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். என்ன ஒரு மேஜிக்காக இருக்குது பாரு.
ஃபினிஷிங்.
ஈஸி. இதை இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கையில் வந்து இந்த லைட்டாக அந்த குடையிறது இதில் என்னென்னா, இப்போ நம்ம வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கடைசியில் வந்து கை அட்டாச் பண்ணக்குள்ள ஒரு பகுதி ஒரு பகுதி வந்து ஒரு பகுதி முன்னாடியாகவும் ஒரு பகுதி பின்னாடியாகவும் போகும். அப்போ கை ஏற்றக்குள்ளே தான் நம்ம ஒரு பகுதியை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த முன் முன் பக்கம் வர மாதிரி கட் பண்ணிவிட்டு ஏற்றலாம். அது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். ஏன்னா ரெண்டு துணியும் சேர்த்து கட் பண்ணுறதை தனித்தனியாக பண்ணிக்கலாம். ஓகேவா?
ம்
அடுத்தது வந்து பட்டிலாம் வந்து இதுக்கெலாம் ஒரு நார்மல் தான், நம்ம எப்பயும் கட் பண்ணுறது தான்.
ம் ஓகே. நம்ம வீடியோவில் பேசும்போது பாம்பே கட்டிங்னு யூஸ் பண்ணியிருப்பேன். பாம்பே கட்டிங்கும் கட்டோரி கட்டிங்கும் ரெண்டும் ஒன்று தான்ப்பா. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.
கண்டிப்பாக.